kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்களுக்காக ஒரு அழகான பிருந்தாவன் கதை. பிருந்தாவனத்தில் வந்து நிறைய கதைகள் இருக்குது. ஆனால் முக்கால்வாசி கதைகள் வந்து வாய் வார்த்தையாக அங்கே இருக்கிறவங்க சொல்கிற கதைகள் தான் அதிகம். ஏன்னா பிரிஜ்வாசி கதைகள்ங்கிறது அவங்களுக்கு மட்டுமே தெரிந்த கதைகள். அது வந்து நிறைய புஸ்தகங்கள்லேயோ அங்கேயோ எங்கேயோ நமக்கு அது கிடைக்காது. அப்படி அவங்க எனக்கு சொல்லி கிடச்ச ஒரு அருமையான கதை என்னென்னா, ஒரு பாபா இருக்கார். அவர் வந்து யமுனா நதியில் உட்காந்து எப்போவுமே வந்து ஜபம் பண்ணிகிட்டே இருப்பார். முக்கால்வாசி துறவிகளாக இருக்கிறவங்களுக்கு கல்யாணம்னா என்ன, கல்யாணம் பண்ணால் அதனால் என்னென்ன பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே எப்படி சண்டை வரும், குழந்தைங்களால் எப்படி அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்படும், இந்த அனுபவம்லாம் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அவங்க துறவி, கிடைச்சதை சாப்பிடுவாங்க, எந்த மரத்துக்கடியில் இருந்தாலும் அங்கே படுத்துக்குவாங்க. அவங்களுக்கு வந்து நாளை அப்படிங்கிறத பற்றி கவலையே இல்லை, நேற்றை பற்றி கவலையே இல்லை. இன்றைக்கு என்ன, இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், எவ்வளோ ஜபம் பண்ணோம், இன்றைக்கி நம்மளால் வந்து என்ன நல்ல காரியம் பண்ண முடிஞ்சது, யாரையாவது ஆசீர்வாதம் பண்ண முடிஞ்சதா, இவ்வளோ தான் அவங்க நினைப்பாங்க. அப்பேற்பட்ட நல்ல துறவிகளுடைய கண் பார்வை, கண் திருஷ்டி நம்ம மேலே பட்டால் எவ்வளவோ பாபங்கள் நம்மளை விட்டு போகுதுன்னு சொல்லி பாகவதமும் சொல்லுது, பகவத்கீதையும் சொல்லுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி அந்த பாபா வந்து நிறைய ஜபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பார்க்குறாரு, ரொம்ப தூரத்தில் யமுனா நதிக்கிட்ட ஒரு ஆள் வந்து விக்கி விக்கி அழுதுகிட்டே இருக்கான். அவன் வந்து ஏதோ மன சஞ்சலத்தில் இருக்கான். ஆனால் அது என்னன்னு இவருக்கு தெரியல. அவன் வந்து சாகரத்துக்கு போகிறான், ஆனால் அதுக்கு தைரியமும் வரல. அந்த பாதி தூரம் தண்ணியில் இறங்கிட்டான். இன்னும் கொஞ்சம் போனால் கழுத்தளவு தண்ணி வந்து உள்ளே முழுகிடுவான். ஸோ முழுகலாமா வேண்டாமா? முழுகணும், வேறு வழி இல்லை. அவனுக்கு அவனே பேசிக்கிட்டு இருக்கான், இல்லை இல்லை இதுக்கு மேலேயும் நான் வந்து உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை, இல்லை முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு, நான் போய் தான் ஆகணும், இதுக்கு மேலே நான் இருந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு மாதிரி வந்து புலம்புறான். ஆனால் இறங்கவும் மாட்டேங்கிறான். அப்போ அவர் பார்க்குறாரு, கொஞ்சம் தண்ணி வந்து வேகமாக வர ஆரம்பிக்குது. ஐயோ, இவன் எப்படியே விட்டால் உள்ளே முழுகிடுவானேன்னு சொல்லிட்டு இவர் வேகமாக அங்கேருந்து எந்திரிச்சு, இதை பாருப்பா, இதை பாருப்பா தம்பி, இதை பாருப்பா அப்படின்னு சத்தம் போட்டோன்னா அவன் திரும்பி இவரை பார்க்குறான். சரி, ஒரு பெரிய முனிவர் தன்னை நோக்கி வராரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த மரியாதைக்காக இப்படி உள்ளே போக போனவன் அப்படியே எந்திரிச்சு கொஞ்சம் நின்று அவரை பார்க்குறான். இங்கே வா, முதல்ல இங்கே வா, நீ பின்னோக்கி வா அப்படிங்கிறாரு. சரி, அவர் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து பின்னாடி வரான். வந்த உடனே அவரை பார்த்த உடனே அவருடைய தீர்க்கமான பார்வை அவனுக்கு புல்லரிச்சு போய் அப்படியே உக்காந்து அவர் காலுக்கிட்ட விம்பி விம்பி அழறான். இவருக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஏன்னா இவருக்கு வந்து அழுகன்னா என்னன்னு தெரியாது, சந்தோஷம்னா என்னன்னு தெரியாது, சிரிப்புன்னா என்னன்னு தெரியாது, சோகம்னா என்னன்னு தெரியாது. இவர் ஒரு பர்ஃபெக்டான ஒரு துறவி. இவர் சாமியார், கரெக்டான சாமியார், தான் உண்டு தன் பிரம்மம் உண்டுன்னு இருக்கிறவர். ஸோ அவருக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னப்பா என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்ட உடனே அவன் அப்படியே எடுத்து விடுறான் பாருங்க.
பெரிய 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 கிரந்தம் மாதிரி சொல்கிறான். என் பொண்டாட்டி இப்படி, என் பிள்ளைங்க இப்படி, என் மாமியார் இப்படி, எங்கள் அம்மா அப்பா இப்படி, எனக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம், எனக்கு இவ்வளோ கடன், எனக்கு உடம்புல வந்து இந்தந்த வியாதி இருக்குது, என் பிள்ளைக்கு இந்த வியாதி இருக்குது, என் பொண்டாட்டிக்கு இப்படி இருக்குன்னு அவன் சொல்ல சொல்ல அவர் கேட்டோன்னா அவருக்கே தலை சுற்றி போகுது. ஏன்பா ஒரு மானிடனுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கா? ஐயோ, அதனால தான் நீ சாக போனியா? ஆமாப்பா, இவ்வளோ பிரச்சனை இருந்தால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி என்ன பண்ணுறது அப்படின்னு அவரும் யோசிக்கிறார். உடனே இவன் சொல்கிறான், ஐயா நீங்கள் தான் ஒரு பெரிய முனிவராச்சு, இவ்வளோ நீங்கள் கும்பிடுறீங்களே, இவ்வளோ நீங்கள் வந்து ஜபம் பண்ணுறீங்களே, ஸோ நீங்கள் நினச்சா என் தலையெழுத்தை மாற்ற முடியாதா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இவர் சிரிச்சுட்டே சொல்கிறாரு, யாருடைய தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது, ஆனால் நான் பண்ணுற ஜபம், நான் பண்ணுற அந்த ஒரு என்ன சொல்கிறது, நான் பண்ண பல நல்ல விஷயங்கள் என்னால் உனக்கு கொஞ்சம் தாரவாத்து கொடுக்க முடியும், அதனால் உன் லைஃப் நல்லா இருக்கும்னா அதை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன்னு சொல்லி ஒரு சின்ன முடி எடுத்து, அவருடைய இதிலேருந்து கொஞ்சம் முடி எடுத்து கொஞ்சம் தண்ணி எடுத்து நான் பண்ண பூஜா பலன்களில் ஒரு ஒரு குட்டி பாகத்தை இந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த வேதனைப்பட்டுட்டு இருக்கிற இந்த ஆசாமிக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஜலம் விட்டு அவன் கையில் அதை விடுறாரு. விட்ட உடனே இவன் என்னடா இவர் ஏதோ பெருசாக ஏதாவது கொடுப்பாருன்னு நினச்சா கொஞ்சோண்டு முடியை தன் கையில் கொடுக்குறாருன்னு. இல்லைப்பா நீ இதை பத்திரமா போய் வச்சுக்கோ, உனக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இனிமேல் சாகிறதுக்கெல்லாம் போகாதப்பா, அது ரொம்ப கொடுமையான விஷயம், தற்கொலை பண்ணிக்கிட்டா நீ பேயா எத்தனையோ ஜென்மங்களுக்கு சுற்றணும், தண்ணி கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது, பேயாவே நீ சுற்றிக்கிட்டு இருப்ப, எதுக்குப்பா உனக்கு அந்த வாழ்க்கை, அந்த ஒரு தப்பு மட்டும் நீ பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய குடிலுக்கு திரும்பி போயிடுறார். இவன் சரின்னு சொல்லி வீட்டில் வந்து இந்த கொஞ்சோண்டு முடியெடுத்து ஒரு பெட்டிக்குள்ளே வச்சிடறான். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குறான். அடுத்த நாள்லேருந்து இவன் பிரச்சனையெல்லாம் தீர ஆரம்பிக்குது. எங்கே இவனுக்கு பணம் வரணுமோ அந்த இடத்துல பணம் வந்துடுது, இவன் எந்த இடத்துல கொடுக்கணுமோ அந்த இடத்துல கொடுத்துட்றான். திடீர்னு இவனுடைய பூமி வந்து ஒரு அதாவது ஒரு விவசாயமே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு இதாக இருந்த ஒரு பூமி வந்து திடீர்னு சொல்லிட்டு அந்த பூமி இடத்துல ஏதோ ஒரு பெரிய ஒரு ஃபேக்ட்ரி போட போகிறேன்னு சொல்லி வந்து அவங்க நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. வியாதி குணமாகாத போது இல்லை உனக்கு வியாதி குணமாகுது அப்படின்னு வைத்தியர் சொல்கிறாரு. பள்ளிக்கூடத்தில் பையனுக்கு சீட்டு கிடைக்கலன்னா பையனுக்கு சீட்டு கிடைக்கிது, கல்யாணமாகாத பொண்ணுக்கு நல்ல வரன் வருது. இப்படியாக இவன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இப்படி நடந்த உடனே இவன் கூடவே இருந்த இவனுடைய அண்ணன் அவன் வந்து வெளியில் வேற ஒரு வீட்டில் இருக்கான். என்னடா என் தம்பி இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான், நாதாரி பைய, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பான், மூக்கு உறிஞ்சிக்கிட்டே இருப்பான், தரித்திரத்திலே உழந்துக்கிட்டு இருந்தான். இப்போ என்ன திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தோன்னா குடிசை வீடு வந்து நல்ல செங்கல் வீடாக மாறிடுச்சு. வீட்டு வாசலில் இப்போ பெருசாக கோலம்லாம் போடுறாங்க. அவன் பொண்டாட்டி நல்ல புடவை கட்ட ஆரம்பிச்சிட்டா, அதை பார்த்து என் பொண்டாட்டி என் உயிரை வாங்குறா, என்னது இது, என்ன நடக்குது, நம்ம போய் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார்.
போய் வந்து, டேய் என்னடா என்ன நிறைய மாற்றம் தெரியுது உங்ககிட்ட, எப்படி நடந்தது அப்படின்னா, அண்ணா என்ன அப்படி கேட்குறீங்க, நான் சாக தெரிஞ்சேன்னா செத்து போயிருப்பேனா அப்படி. நான் சாக போன போது யமுனா நதிக்கரையில் ஒரு துறவி என்னை பார்த்தாருன்னா, பார்த்து ஏன்பா இப்படியெல்லாம் வந்து உயிரை மாச்சிக்கிற, பேயாக சுற்றணும், அதெல்லாம் வேண்டாம்ப்பான்னு சொல்லிட்டு தான் பண்ண பூஜா பலன்லேருந்து ஒரு பங்கை எனக்கு எடுத்து கொடுத்தாரு. கொஞ்சம் முடியை பிச்சு என் கையில் கொடுத்தாருன்னா, அது என்கிட்ட இருந்து வந்ததுலேருந்து என்னன்னு தெரிலண்ணா, எல்லாம் தானாகவே நடக்குதுண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே இங்கே ஒரு துறவி கையிலேருந்து நம்மளாக எதுவும் கேட்கக்கூடாது, அவங்களா முன் வந்து கொடுக்கும்போது. ஏன்னா இந்த பையன் எதுவும் கேட்கல, அவராக தான் அந்த பையனுக்கு கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும்போது பையனுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். இப்போ என்னுடைய ஆச்சாரியர் இருக்கார், அந்த மாதிரியான ஒரு ஆச்சாரியரெல்லாம் இந்த ஜென்மத்தில் பார்க்கவே முடியாது, பல ஜென்மங்களுக்கு பார்க்க முடியாது. பேஜாவர் சுவாமி என்னுடைய பரகால மடத்தோட ஆச்சாரியர், ஆண்டவர் சுவாமி, இவங்கெல்லாம் வந்து இனிமே இப்படி ஒருத்தர் இருப்பாங்களா கிடைப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அப்பேற்பட்ட அற்புதமான ஆச்சாரியர்கள். நம்மளால் அவங்கள போய் காலெல்லாம் தொட முடியாது, ஏன்னா அவங்க ஆச்சாரியர்கள், பெண்கள் வந்து அவங்க பக்கத்தில் போய் தொட முடியாது. ஆனால் அவங்க ஒரு பார்வையாலேயே இல்லை கொஞ்சம் அச்சதை எடுத்து நம்ம மேலே போடும்போது அதை விட வேறு என்ன சுகிருதங்க வேணும்? வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். எனக்கு பல கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த ஆச்சாரியரை நான் கட்டியாக பிடிச்சிருக்கிறதுனால என் வாழ்க்கையில் எவ்வளோ துன்பங்கள் பனி மாதிரி விலகி போய்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா துன்பங்கிறது நம்மளுடைய கர்மா, அதுலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. பட் அதை தாங்குகிற சக்தியும் அதை டீல் பண்ணுற சக்தியும் நமக்கு கிடைக்கிது பாருங்கள். அது ஆச்சாரியருடைய கருணையினாலும் அவருடைய ஆசீர்வாதத்தினாலேயும் மட்டும்தான் கிடைக்க முடியும். சரின்னு சொல்லி இந்த கதையை கேட்டோன்னே இவங்க அண்ணங்காரன் தோணுது, நம்ம விடக்கூடாது, நம்மளும் போய் அந்த ஆள்கிட்ட கேட்டாலே ஆச்சுன்னு சொல்லிட்டு நேராக போய் அங்கே உட்காந்துக்கிறான். உட்காந்து மணி கணக்காக அவர் கதவை தட்டுறான். அவர் வந்து நிஷ்டையில் இருக்கார், கதவை திறக்கிறதே இல்லை. 2 நாளாகுது, 3 நாளாகுது, 4 நாள் ஆகுது. அப்புறமா அவருக்கு டிஸ்டர்ப் ஆகுது. யாரோ வெளியே இருந்து கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க, யார் இதுன்னு சொல்லி திறந்து என்னப்பா என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை குருவே, நீங்கள் வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணணும், என் தம்பியை நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணீங்க, இப்போ என் தம்பி ரொம்ப நல்லா இருக்கான், அதே மாதிரி எனக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது, ஏகப்பட்ட கடன் இருக்குது, இன்ஃபேக்ட் என்னுடைய வயலில் வந்து விவசாயமே பண்ண முடியல, நீங்கள் என்னை ஆசீர்வாதம் பண்ணாதான் உண்டு, எனக்கும் கொஞ்சம் முடி கொடுங்க. அதாவது முதல்ல இருந்த அந்த பையனுக்கு தானாக கொடுத்தாரு. இவன் வந்து வலுக்கட்டாயமாக கேட்குறான். இவர் சொல்கிற அப்படிலாம் இல்லைப்பா, நான் வந்து எல்லாருக்கும் அப்படி கொடுக்க முடியாது, அன்றைக்கி அவனுக்கு இருந்த சூழ்நிலை அப்படி, என் மனசுக்குள்ளே அவனுக்கு ஏதோ ஒன்று செய்யணும்னு தோணுச்சு, நான் செஞ்சேன். இப்படி எல்லாருக்கும் எப்படிப்பா செய்ய முடியும்னா, அது எப்படி நீங்கள் ஒரு துறவி தானே, எப்படி மாட்டேன்னு சொல்லலாம், இது எப்படி தர்மமாகும், நீங்கள் இப்படி கொடுக்கலன்னா நான் ஏதோ இங்கேயே தீயிட்டு என்னை கொளுத்திக்குவேன் அப்படின்னு சொல்லி மண்ணெண்ணையெல்லாம் மேலே ஊற்றிக்கிறான். இது என்னடா வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு சரின்னு சரி கையிலேருந்து கொஞ்சம் முடியை பிச்சு அவருக்கு அவன் கையில் கொடுத்து, சரிப்பா நீ நல்லா இருன்னு சொல்லி அனுப்புகிறார். ஏன்னா துறவிக்கிட்ட வேறு என்ன இருக்குது, ஒன்றுமே கிடையாது. பிச்சு கொடுக்கணும்னா அவர் உடம்புல இருக்கிற இந்த முடி தான் இருக்குது. பிச்சு கொடுக்குறாரு, அவன் நல்லா வர ஆரம்பிச்சிடுறான்.
இது தெரிஞ்சோன்னா ஊர் பூரா காட்டு தீ மாதிரி பற்றிக்குது. கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டை சுற்றி ஏகப்பட்ட ஜனங்க வந்துடுறாங்க. வந்துட்டு எல்லாம் ஒரே தள்ளு முள் கியூவு, பக்கத்தில் குட்டி குட்டி கடைங்க வந்துடுது. அவர் வாசலில் பணம் வைக்கிறது என்ன, கற்பூரம் ஏற்றுறது என்ன, அவர் எப்போ கதவை திறப்பார், அப்படி திறந்தாருன்னா அவரால் வந்து ஒரு காலை கடன் கூட போக முடியல. 4 மணிக்கு அவர் எந்திரிச்சு வெளியே போனால் கூட எல்லாம் முழிச்சிருக்காங்க. வாங்க வாங்க அந்த ஆச்சாரியர் எந்திரிச்சிட்டார் வாங்க சொல்லி ஓடி வந்து மேலே தபதபன்னு விழுந்து அவர் மேலே இருக்கிறதெல்லாம் அப்படியே பிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு இது பெரிய பயங்கரமான ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் அவர் மாட்டிக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, ராத்திரியோட ராத்திரியாக யாருக்கிட்டையுமே சொல்லாமல் நடுநிசியில் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாவம் நிம்மதியாக இருந்த ஒரு துறவி அவர் அந்த ஓட்டை போட்டு எப்போ யார் தூங்குறாங்க யார் எந்திரிச்சில்ல பார்த்து நைட்டோட நைட்டாக ஊரை விட்டே ஓடி போகிறாரு. இந்த கதை எதுக்காக உங்ககிட்ட நான் சொல்லணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன்னா, இப்போ துன்பங்கிறது எல்லாருக்கும் இருக்குது, எல்லாருக்குமே விடிவு காலம் வேணும். ஆனால் ஆச்சாரியர் அப்படிங்கிறவர் நம்ம ஒருத்தரை போய் பார்க்க போகும்போது அவராக வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணணுமே தவிர, என்ன பண்ணுங்கோ என்ன பண்ணுங்கோ, உங்கள் கையில் ஏதாவது கொடுங்கோ, அந்த பழத்தை கொடுங்கோ, இந்த பழத்தை கொடுங்கோ, இல்லை நீங்கள் எனக்கு இந்த மாதிரி வீட்டில் பிரச்சனை இருக்குது இதை சரி பண்ணுங்கன்னு சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. நம்மளுடைய அதாவது சங்கராச்சாரியரை பற்றி சொல்லுவாங்க, அவருக்கு பார்க்கும்போதே உன்னை அப்படி கண் எடுத்து பார்த்தாருன்னா அந்த தீர்க்க பார்வையிலேயே அவருக்கு தெரியுமா, நீ யார், நீ என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்க, உன் குடும்பத்தில் என்ன பிரச்சனையில் இருக்கன்னு அவராகவே சொல்லுவாராம். போய் இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி. முக்கால்வாசி எல்லா ஆச்சாரியர்களுமே என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ எங்கள் ஆச்சாரியர் நான் ஏதாவது பிரச்சனை, ஏன்னா இந்த கதைக்கு முன்னாடி எனக்கு தெரியாது, நானும் நிறைய அவர் கேட்டிருக்கேன், ஐயா அந்த மாதிரி என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், ஐயா என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை, அதாவது ஆச்சாரியர்கிட்ட குருவே அவளுக்கு வந்து ஒரு நல்ல கல்யாணம் நடக்கணும், எதுவாக இருந்தாலும் என்ன தெரியுமா சொல்லுவார், இப்போ ஹைகிரீவரை கும்பிடு, இப்போ ஹைகிரீவரை சுற்று, இப்போ ஹைகிரீவர் போய் ஒரு 11 சுற்று சுற்று, போ நேராக வந்து வராக சுவாமிக்கிட்ட போ, வராகி போய் கல்லலில் வராக சுவாமிகிட்ட போயிட்டு அங்கே ஒரு 11 சுற்று சுற்று, அது அவ்வளோ பெரிய கோயில், 11 சுற்று சுற்றுறதோட காலெல்லாம் பொத்துக்கும் அந்த வெயிலில், அதனால் ஆச்சாரியர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு 11 சுற்று சுற்றுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்கள வந்து டைரெக்டாக கொடுத்தேன் செஞ்சேன் இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. அவங்க கடவுள்கிட்ட ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. கிருஷ்ணா ராமா இவங்களுக்கு வந்து இவங்க துன்பத்தில் இருக்காங்க, கொஞ்சம் அனுசரணை பண்ணுப்பா, இவ்வளவு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது சொன்னாலே ஓடி வருவாராம் நாராயணர். ஓடி வந்து, ஆஹா என்னுடைய பக்தன் சொல்லிட்டானே, அதுக்காக தானே நான் இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருக்கேன், என் பக்தன் யாருக்காக சொல்ல மாட்டானான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்ட்டு ஓடி வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம இனிமேல் ஏதாவது ஒரு ஆச்சாரியரை பார்க்கும்போது நம்மளுடைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் அவங்ககிட்ட கடகடன்னு எடுத்து சொல்கிறத விட அவங்கள பார்வையாலேயே என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். அதுவே பெரிய ஒரு கடாட்சம் நமக்கு. சரி, மறுபடியும் இன்னொரு கதையோடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.